வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது, யூடியூப்பில் கிடையாது. உங்களுக்கு telegram சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுபா கட்டினீங்க அப்படின்னா நாலு ஷோக்கும் சேர்த்து முப்பது நாளைக்கு வந்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனல் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆறு ஒம்பது எட்டு. இந்த ஆறு ஒம்பது எட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஒம்பது எட்டு மூணு நம்பரும் கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பரை ஏதாச்சும் மாற்றி கொடுத்துருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. எட்டு ஆறு நம்ம கொடுத்துருக்கோம். எட்டு ஆறுன்றதை ஆறு எட்டு அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம்னா அதில் ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆறு ஒம்பது எட்டு அப்படின்றதுக்கு மூணு எட்டு ஒம்பது கொடுத்துருக்கோம், மூணு எட்டு ஆறு கொடுத்துருக்கோம், எட்டு ஒம்பது இங்கே நாலு எட்டு ஒம்பது கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு. மூணு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆறு எட்டு ஆறு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது பிசி, இது ரெண்டும் பிசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா மெயினாக ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மூணு நம்பருமே கிடச்சிருக்கு நம்மளுக்கு. எல்லா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால நம்மளுக்கு ஜஸ்ட்டில் எல்லாமே மிஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டு வந்து மெயினாக ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஏழு ஒன்று. நாலு ஏழு ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு போர்டு வைஸாக. நாலு ஏழு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஏபி வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நாலு ஏழு நம்ம பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸில் கொடுத்துருக்கோம், ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம். இந்த நாலு ஏழு அப்படின்றது ஏபி தான், ஏபி தான் கனெக்ட் ஆகிருக்கு, ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, கிடச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துக்கலாம், ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு, ஆல் போர்டில் நம்மளுக்கு ஏழாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ ஒம்பது, ரெண்டு ஜீரோ ஒம்பதுக்கு ரெண்டு ஜீரோ ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு, ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பாக்ஸில் ஒம்பதாம் நம்பர் கிடச்சிருந்தது அப்படின்னா நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸ் செட் எடுத்துருக்கலாம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏபி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டு மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி மிஸ் ஆயிருக்கு நண்பா. தொடர்ந்து வெற்றி கொடுத்துட்டு இருந்த அதே ஆல் போர்டு தான் இன்றைக்கி வந்து மிஸ் ஆயிருக்கு. நாளைக்கு வேறு கெஸ்ஸிங்கில் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம் நண்பா. சரி ஓகே, அடுத்து பாருங்கள் நம்மளுக்கு இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு நாலு ஆறு எட்டு ஒன்று எட்டு ஒன்று ஏழு ஏழு நாலு ஏழு எட்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஆறு நாலு ஆறு எட்டு. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஆறு நாலு ஜீரோ ஆறு எட்டு ஜீரோ ஏழு நாலு ஜீரோ ஏழு எட்டு ஒன்று ஆறு நாலு ஒன்று ஏழு எட்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு நாலு ஒன்று ஏழு எட்டு. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு நாலு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒம்பது. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் எட்டு மூணு எட்டு ஆறு மூணு ரெண்டு மூணு ஒம்பது ஆறு ரெண்டு ஆறு ஒம்பது. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ஆறு ஒம்பது. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு ரெண்டு எட்டு மூணு ஒம்பது எட்டு ஆறு ரெண்டு எட்டு ஆறு ஒம்பது ஏழு மூணு ரெண்டு ஏழு ஆறு ஒம்பது. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ரெண்டு எட்டு ஆறு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு மூணு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று. ஏபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் எட்டு நாலு எட்டு மூணு எட்டு ரெண்டு எட்டு ஒன்று நாலு ஒன்று நாலு ரெண்டு. ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று எட்டு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு நாலு ரெண்டு அஞ்சு நாலு ஒன்று அஞ்சு மூணு ரெண்டு அஞ்சு மூணு ஒன்று எட்டு நாலு ரெண்டு எட்டு மூணு ஒன்று. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ரெண்டு எட்டு மூணு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மூணு ஷோவுக்கும் சேர்த்து டபுள் ஸ்டார் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு நாலு ஆறு ஆறு மூணு மூணு ஒன்று ஒன்று அப்படின்னு மூணு ஷோவுக்கும் சேர்த்து டபுள் ஸ்டார் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஏதாச்சும் ஷோ ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.